நம்ம காலையில தூங்கி எழுந்தவுடன் செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்னென்ன அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
நம்ம தினசரி வாழ்க்கையில நிறைய தவறுகள் தெரிஞ்சும் தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது பழக்கமாகவும் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த தவறுகள் என்னன்றதை பார்க்க அதுக்கு அடுத்து அது வந்து பார்த்தீங்கன்னா காலையில நம்ம குளிச்சதுக்கு அப்புறம் வெளியில வந்து
சூப்பர் ஜி, ரொம்ப ரொம்ப அருமையான விஷயத்த மக்களுக்கு இன்னைக்கு எடுத்து சொல்லியிருக்கீங்க. அற்புதமான, மிக மிக அற்புதமான தகவல்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் உறக்கம் அப்படிங்கிறது நிம்மதியான உறக்கமா இருக்கணும். நம்ம காலையில தூங்கி எழுந்தவுடன் செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்னென்ன அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சேரம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க ஜி, மக்களுக்காக நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே அந்த டே ஃபுல்லா நல்லா இருந்தாதான் நமக்கும் மைண்டு நல்லா இருக்கும், நல்லா உழைக்கணும் இல்லை நல்லா படிக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும். ஸோ காலையில எந்திரிச்ச உடனே இந்த மாதிரி தவறுகள்லாம் செய்யாதீங்க அப்படின்னா ஒரு 6 தவறுகள் என்ன சொல்லுவீங்க?
ஸோ நம்ம தினசரி வாழ்க்கையில நிறைய தவறுகள் தெரிஞ்சும் தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது பழக்கமாகவும் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த தவறுகள் என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரங்களாக இருந்தாலும் முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட இந்த ஆன்மீக ஸ்தாபனத்துல அவங்களோட கஷ்டங்களை சொல்லியோ இல்லை நேர்ல வந்தோ அவங்க பொருள் வாங்கிட்டு போகும் பொழுது அவங்களோட வாழ்க்கையில பல மாற்றங்களும் பல ஏற்றங்களும் பெற முடியும். ஸோ காலையில எழுந்திருச்சோன்னே நிறைய பேருக்கு இன்னைக்குமே பெட் காஃபி குடிக்கிற பழக்கம் அப்படின்றது இருக்கு. காலையில பெட்ல இருந்து வந்து அந்த காஃபி அப்படி குடிச்சாதான் அந்த நாள்.
பிரஷ் பண்ணாமலே அந்த காஃபியை எடுத்துக்கணும்.
ஆமா, அதனால தான் அதுக்கு பேர் பெட் காஃபி. பெட்ல இருந்து குடிச்சாதான் அது பேர் பெட் காஃபி. பல்லெல்லாம் வளர்க்கறது கிடையாது, வாய் கொப்பளிக்கிறது கிடையாது, மூஞ்சி கழுவுறது கிடையாது. ஸோ அந்த காலையில கண் விழிக்கிறது அந்த காஃபி டீல தான். ஸோ அந்த காஃபி வந்து அந்த சூடு கூட ஆறக்கூடாது, அப்படியே புகை அப்படியே போய்கிட்டே இருக்கணும், அப்படியே வச்சு குடிக்கிறது. ஸோ இது வந்து தத்ரத்தையும் கொடுக்கும், ப்ளஸ் வந்து நமக்கு அந்த சோம்பேறித்தனத்தையும் நம்ம ஊக்குவிக்கிறதா இருக்கும்.
ஜாஸ்தி பண்ணிடும். கரெக்ட்.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா முதல் பழக்கமா இந்த பழக்கத்துல இருந்து நம்ம விடுபட்டு வெளில வரணும்.
ஒரு பெண் குழந்தையா இருந்தா அந்த பெண் குழந்தைக்கு அந்த தாயார், அந்த வளர்க்கக்கூடிய அந்த தாய் போல புள்ள நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. அந்த தாய் வந்து சொல்லி தரணும். காலையில எழுந்திருச்சு கூட மாட வேலை செய்யறதுக்கு அந்த ஸ்கூலுக்கு போனா கூட காலேஜுக்கு போனா கூட கூட மாட சிறு சிறு வேலைகளை, இந்த மாதிரி உன் டிஃபன் பாக்ஸ் எடுத்து வை, இந்த உன் பேக் எல்லாம் புக்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ண, அந்த மாதிரி அவங்கள ட்ரெயின் அப் பண்ணணும். ஸோ நம்மளும் படுக்க வச்சுட்டு குழந்தைய நான் என் குழந்தை பாவம் இங்கே தான் நல்ல நிம்மதியாக இருக்கும், போகிற இடத்துல கஷ்டப்படணும். இங்கே நம்ம அந்த ட்ரெயின் பண்ணுறது போகிற இடத்துல அது நிம்மதியை வந்து கொடுக்கும். ஸோ அதே பையனா இருந்துச்சுன்னா அப்பா ட்ரெயின் பண்ணணும். ஏ காலைல எஞ்சியா, ஷூ பாலிஷ் போட்டியா, பைக்கை தொடச்சியா, சைக்கிளை தொடச்சியா, இதை பண்ணியா அதை பண்ணியா, ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா, இதை பண்ணியா அப்படின்னு அந்த குழந்தையை கொண்டு போற விதம்னு ஒன்று இருக்கு. அதே மாதிரி நம்மளும் காலையில எழுந்திரிச்சோடனே பல்லு விளக்காம குளிக்காம வெளியில வரக்கூடாது. ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வீடுகள்ல நைட்டி அப்படின்றத யூஸ் பண்றாங்க. அந்த நைட்டியை போட்டுட்டு காலையில எழுந்திரிச்சு கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வர்றது, வெளியில தெருப்பெருக்கி கோலம் போடுறது, எல்லாத்தையும் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி கணவன் வீட்டுக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு நைட்டு வரும்போது பார்த்தா அதே மாதிரி வேற ஒரு நைட்டி தான் இருக்கும்.
நைட்டி தான்.
ஸோ காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அதே நைட்டி தான், அந்த வேற காஸ்டியூம்ஸ் அவங்க போட போறது இல்லை. அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அதுவும் தத்ரத்தை விளைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காலையில அந்த நைட்டு போட்டு படுக்கிறது இருக்கக்கூடிய அந்த நைட்டியை காலையில போட்டு அதுலயே வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு சமைச்சு நிறைய பேருக்கு இந்த தொடச்சிக்கிற பழக்கம் இருக்கும். இது தொடச்சி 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 இந்த மாதிரி நைட்டி பழக்கம் வந்து அந்த ரூமுக்குள்ள மட்டும் போடுங்க.
தொடச்சு தொடச்சு அந்த நைட்டியே ரவுண்டா கரு
காலையில எழுந்திருந்தா குளிச்சுட்டு வெளியில வாங்க. நைட்டியை போட்டுக்கிட்டு அது சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் பிளேஸ்ல கூட என்ன பண்றாங்கன்னா அந்த ஒரு இடத்துல போய் ஸ்டே பண்ணியிருக்காங்க, அங்க ஒர்க் பண்றாங்கன்னா கூட அந்த நைட்டியை போட்டுட்டு அதே இடத்துக்கு போய் சுத்திட்டு வர்றது. ஸோ பாக்குறவங்க கண்கள் அப்படின்றது நம்ம வந்து யாரும் தவறு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் மற்றவங்களை இதுவாகுது. ஸோ இந்த பழக்கம் வந்து ஒரு கெட்ட பழக்கம். ஸோ நமக்குன்னு ஒரு பிரைவேசி இருக்குன்னா அந்த பிரைவேசி அது குறிப்பிட்ட இடம் வரையும் தான் வச்சிருக்கணும் தவிர்த்து அதுக்கு வெளியில கொண்டு போகக்கூடாது. ஸோ இது அதுக்கடுத்தது ஜென்ஸ்ல பாத்தீங்கன்னா சில பேர் லுங்கி கட்டிக்கிட்டு எல்லா இடத்துக்கும் சுத்துவாங்க. ஸோ இதுக்கு நல்லா ஃப்ரீயா இருக்கு, காத்தோட்டமா இருக்கு அப்படி இப்படின்னு அவங்க யோசிச்சாலும் அது வந்து அந்த ரூமுக்கு வரையும் தான் இருக்கு. காலையில குளிச்சோம்னா வேற காஸ்டியூம்ஸ் மாறிடணும். ஸோ அதை மாத்தாம அதே மாதிரி ஷார்ட்ஸ் போட்டிருப்பாங்க.
பேண்ட்டோ இல்ல வேஷ்டியோ.
ஒரே ஷார்ட்ஸை போட்டுக்கிட்டு எல்லா இடமும் சுத்துறது எல்லா விஷயத்தையும் பண்றதுன்னு இருக்கக்கூடாது. ஸோ ஷார்ட்ஸோ லுங்கியோ நைட்டு படுத்து இது பண்ண உடனே காலையில அது இது பண்ண சில பேர் இருக்காங்க இந்த துணி துவைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு போட்ட துணியே போட்டுக்கிட்டு பக்கத்திலே வர முடியாது, அந்த மாதிரி நாற்றம் அடிக்கிற அளவுக்கு அந்த துணி இருக்கும். இந்த துணி துவைச்சு போடுறதுனால என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ துணியை வந்து அன்னன்னைக்கு துவைச்சிடணும். இன்னைக்கு நைட்டு, இன்னைக்கு நான் ஒரு ட்ரெஸ் போடுறேன், நான் இந்த ட்ரெஸ் வந்து ஒரு 10-15 நிமிஷம் போடுறேன், அதுக்கப்புறம் நான் யூசேஜ் எல்லாம் அதை மாட்டி வைக்கலாம், அதை மறுபடியும் போடலாம். போட்டு அரை மணி நேரம் ஆகியோ இல்லை ஒரு மணி நேரம் ஆகியோ நம்ம உடம்புல அந்த வேர்வை தண்ணி இந்த ட்ரெஸ்ல உறிஞ்சி இந்த ட்ரெஸ்ல இருந்து வாடை வருதுன்னு தெரிஞ்சா அதை துவைச்சிடணும், வேற ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும்.
மறுபடியும் அதை பயன்படுத்தக்கூடாது.
அதே மாதிரி கிழிஞ்ச ஆடைகளை போட்டுட்டு வீட்டுல படுத்துட்டு அந்த, ஏன்னா அந்த ட்ரெஸ்ல இருந்து அந்த அழுக்கு ட்ரெஸ்ன்றது ஃப்ரெஷ்ஷப் ஆனதுக்கு அப்புறம் அது போடக்கூடாது. நிறைய பேர் அந்த தவறுகளை பண்றாங்க. அதுக்கடுத்து அது வந்து பாத்தீங்கன்னா காலையில நம்ம குளிச்சதுக்கு அப்புறம் வெளியில வந்து சூரிய நமஸ்காரம் அப்படின்றத பண்ணணும். சரி, சூரிய நமஸ்காரம் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைச்சா கூட வீட்டுல இருக்கிற இறைவனையாவது வணங்கணும். இறைவனையாவது வணங்க முடியல அப்படின்னு சொன்னா காலையில எழுந்திருச்சோடனே உங்களுக்குள்ளேயே நீங்க செல்ஃப் கான்பிடன்ஸை விதைக்கணும். இன்னைக்கு நாள் நல்ல நாளா அமையும், இன்னைக்கு நான் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நல்ல விதமா நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டு எந்திரிச்சிருங்க. இன்னைக்கு நான் வந்து இந்த ஆஃபீஸ்க்கு போறேன், இன்னைக்கு இந்த ஒர்க்கெல்லாம் முடிக்க போறேன், இன்னைக்கு நான் ஒரு கடைக்கு வேலைக்கு போயிருக்கேன், அந்த கடையில இன்னைக்கு நான் முதலாளிகிட்ட நல்ல பேர் எடுப்பேன், இவ்வளோ சேல்ஸ் காட்டுவேன், நான் வந்து 4 பேர் மதிக்கத்தக்க விதத்துல என்னோட திறமைகளை நான் வளர்த்துப்பேன். ஸோ யாருமே என்னை குறை சொல்லாத அளவுக்கு என்னை கொஞ்சம் கொஞ்சமா நான் செதுக்கி வாழ்க்கையில முன்னுக்கு வருவேன். என் சொந்தக்காரங்க மத்தியில, என் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில நான் வந்து தனித்துவமா இருப்பேன்னு தனக்குள்ளேயே தனக்கு தானே காலையில எழுந்திரிச்சுக்கிறதுக்கு முன்னாடியே இது பண்ணணும்.
அந்த செல்ஃப் மோட்டிவேஷன்ன்றது இருக்கணும்.
அது கண்டிப்பா இருக்கணும். எழுந்துக்கும் போதே காலையில எழுந்துச்சு ஆட போமா, எனக்கு உடம்பெல்லாம் அடிச்சு போடும், கொஞ்ச நேரம் படுக்கிறேன். ஏன்னா இன்க்ளூடிங் நான் உள்பட அந்த மாதிரி சோம்பேறி பர்சன் தான். ஸோ இருந்தாலும் ஏன் இதை சொல்றோம்னா, இதுல இருந்து ஓவர் கம் பண்றதுக்கான வழிகளை நான் தேடும் பொழுது அதுக்கான விஷயங்களை தான் உங்களுக்கும் சொல்றோம். அடுத்தது, காலையில எழுந்திரிச்ச உடனே நிறைய பேரோட பழக்கம் அந்த போனை பார்க்கறது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த அலாரம் அடிச்சோடனே போனை அப்படியே பார்த்துட்டு அந்த போன்ல நம்ம கிளிக் பண்றோம். கிளிக் பண்ணும் பொழுது ஃபர்ஸ்ட் டெபிட் ஆன மெசேஜ் வந்திருக்கலாம்,
ஆமா, இல்ல ஏதாவது செய்திகள் வந்திருக்கலாம், ராங்கான நியூஸ்.
செய்திகள் வந்திருக்கலாம். காலையில எந்திரிச்ச உடனே நம்ம மனசை வேதனைப்படுத்தக்கூடிய விஷயங்களை பார்க்கக்கூடாது. எந்திரிச்ச உடனே எப்பயுமே கையை நல்லா இப்படி சூடு பறக்க தேய்க்கணும், கண்ணை திறக்கவே கூடாது. பெட்ல இருந்து நல்லா இப்படி கையை சூடு பறக்க தேய்ச்சிட்டு ஜேஷ்டாதேவி சமேத உத்தாலக மகரிஷியே போற்றின்னு சொல்லி கையை பார்த்து அந்த கண்ணை இல்ல அது வைக்கணும். அந்த சூடு வந்து கண்ணுல படுற மாதிரி வைக்கணும். அடுத்தது ரெண்டாவது தடவை கண்ணை மூடிட்டு மறுபடியும் நல்லா சூடு பறக்க தேய்ச்சி மகாலட்சுமி தாயாரே, எம்பெருமான் நாராயணனே, இன்னைக்கு பொழுது நல்ல பொழுதா இருக்கணும், வருமானங்கள் நிறைய வரணும், நல்ல சூடு பறக்க தேய்ச்சி கண்ணுல வைக்கணும். மூணாவது தடவை மறுபடியும் கண்ணை மூடி நல்ல சூடு பறக்க தேய்ச்சி குலதெய்வமே உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வேண்டி அந்த கண்ணுல வச்சுட்டு கீழே தரையில இறங்குறதுக்கு முன்னாடி தரையை தொட்டு வணங்கிட்டு உங்க உள்ளம் பாதத்துல இருக்கக்கூடிய கட்டை விரலை முதல்ல ஊனிட்டு தான் அதுக்கப்புறம் இறங்கணும். எதனாலனா நைட்டு படுக்கும் பொழுது நம்ம வந்து இதுல கட்டில படுத்தாலும் அந்த கட்டிலையும் நம்மளையும் தாங்கிறது இந்த பூமாதேவி தான்.
பூமாதேவி.
அந்த பூமாதேவிக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி கடன் பட்டதா நம்ம நினைச்சு உன்னோட மேல நான் வந்து மதிப்பு இல்லாம நடக்கிறேன். இப்போ பரதநாட்டியம் ஆடுறவங்க பாத்தீங்கன்னா முதல்ல எடுத்தோடனே கீழே பூமியை தொட்டு கண்ணுல ஒத்திக்கிட்டு தான் ஆடுவாங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா உன்னை வந்து நான் மிதி மிதின்னு மிதிக்கிறேன், என்னை மன்னிச்சுடு அப்படின்னு வந்து அந்த சலங்கு பூஜை பண்ணி தான் பண்றாங்க. அதே போல இன்னைய நாள் நம்ம விவசாயம் இருந்தா அந்த நிலத்தை நோண்டி தான் நம்ம பண்றோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்க்கணும்னா அந்த நிலத்தை நோண்டி தான் பண்றோம். நம்ம செடி வைக்கிறோம்னா அந்த நிலத்தை நோண்டி தான். ஸோ பூமியிலே தான் பிறந்து பூமியிலேயே வளர்ந்து பூமியிலேயே எல்லாத்தையும் பண்றதுனால அந்த பூமாதேவிக்கு யார் ஒருத்தர் முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு மதிப்பு கொடுக்குறாங்களோ அவங்க வாழ்க்கை அந்த நாள் முழுக்கல்ல, அந்த வருடம் முழுக்கல்ல, அவங்க ஆயுள் காலம் வரைக்கும் நல்லா இருக்கும்.
சூப்பர் சூப்பர் ஜி, ரொம்ப ரொம்ப அருமையான விஷயத்த மக்களுக்கு இன்னைக்கு எடுத்து சொல்லியிருக்கீங்க. அற்புதமான, மிக மிக அற்புதமான தகவல். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. SRISHTI OLI இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் தினம் தினம் நாங்க கொடுக்கக்கூடிய அற்புதமான தகவல் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.